வணக்கம் பிரான்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புது புத்தாண்டு பிறந்துச்சு, ஆங்கில புத்தாண்டு. நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ணோன்னா, எங்கள் குலதெய்வமான திருப்போரூர் முருகரை தான் பார்க்க போயிருந்தேன். இது பாருங்கள், அதான் முருகருடைய முன்னாடி இருக்கக்கூடிய கொடி மரத்தை தான் நீங்கள் முன்னாடி பார்த்தீங்க. இப்போ கோபுரத்தை பார்க்குறீங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் எல்லோரும் கோபுர தரிசனத்தை வணங்குங்க, கோடி புண்ணியத்தை பெறுங்க, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை பெறுங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும். அதுதான் எங்கள் வேண்டுதல். நாங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். காலையிலேருந்து கோயிலெலாம் போனதுனால என்னால் நீங்கள் நிறைய வீடியோ போட முடியல. ஆனால் சில கோயில்களுக்கு போயிருக்கேன், அந்த வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை மறக்காமல் நான் உங்களுக்கு நாளைக்கு போடுறேன். இப்போ பாருங்கள், கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம், சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா உள்ளே பார்த்தா வன்னி மரம் இருக்குது. அந்த வன்னி மரத்தை வந்து பார்க்குறதே மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. உங்கள் வேண்டுதல்களை இந்த வன்னி மரத்தில் வைக்கும்போது அது நிச்சயமாக நிறைவேறும்னு சொல்லியிருக்காங்க. வன்னி மரத்தை பார்த்தாலே மோட்சம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த வன்னி மரத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, அதை நீங்கள் வணங்கிக்கங்க. அடுத்தது பார்த்தா அட்சய பாத்திரம் இருக்குது. அந்த அட்சய பாத்திரத்தில் அன்னதானத்துக்கு அரிசி போட்டால் உங்கள் வாழ்க்கையில் உணவுக்கு பஞ்சம் இருக்காது சொல்லுவாங்க. ஓகே.